அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் தான் உங்கள் பவி.
ஜது.
இன்றைக்கு ஒரு ஸ்பெஷலான வீடியோ என்னென்னு சொன்னால், நாங்கள் ஒரு முடிவு ஒன்று எடுத்துருக்கிறோம். என்ன முடிவுப்பா?
முடிவில்லை, வளமையாக நடக்கிறது. ஆனால் நாங்கள் பட் அதை எடுக்கிறதில்ல.
என்ன பிரச்சனைன்னு சொன்னால், இப்போ ஒரு கொஞ்ச நாளாக வந்து நாங்கள் ஒரே கடையில் சாப்பாடு எடுத்து ஒரே கடை சாப்பாடு கடை சாப்பாடு கடை சாப்பாடு தான்.
எல்லா சுற்றுறது. ம்
எப்போவுமே கடை சாப்பாடு தான் இருந்தது. ஏன்னு சொன்னால் சமைக்கிறதுக்கான டைமும் கிடைக்கல, சமைக்கிறக்கூடிய இடமும் கிடைக்கல. ஆனால் இன்றைக்கு ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன்னா, அந்த கடை சாப்பாடுகள் சாப்பிட்டு இந்த அயனமோட்டுகள் கூடின சாப்பாடுகள் சாப்பிட்டு உடம்புல வருத்தம் வருதாம் அப்படி இப்படின்னு சொல்லி அதெல்லாம் யோசித்து பார்த்தேன். வீணாக காசை கொடுத்து ஏன்டா வருத்தத்தை தேடுவான்னு சொல்லி அட்ஜஸ்ட் பண்ணி இந்த எங்கட இந்த பத்துக்கு பத்து ரூமுக்குள்ளேயே சமைச்சிருவோம் அப்படின்னு சொல்லி தான் ஒரு முடிவு ஒன்று எடுத்த நாங்கள். அப்போ இப்போ நேரம் பார்த்தீங்கன்னா சரியா எத்தனை மணி?
பத்து மணி.
பத்து மணி, இரவு பத்து மணி. என்ன சமைக்கல, சாப்பாடு எடுக்கக்கூடாது முடிவெலாம் இருந்து நாங்கள். இப்போ சந்தைக்கெல்லாம் போயிட்டு சாமான்லாம் வாங்கி கொண்டு வந்து வச்சுட்டு தான் உங்களோட வீட்டை போய் தேங்காய் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து இப்போ சமைச்சு சாப்பிட்டே ஆகணுன்ற முடிவில் வந்திருக்கிறோம். எங்களோட ரூம்ஸில் அப்படி இப்படி தான் இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கொள்ளுங்க. இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம்?
இன்றைக்கு ரொட்டியும் செமண்டின் கறியும் எக் பொரியல்.
எக் பொரியலும்
அதெல்லாம் அப்படி சர சரன்னு முடிச்சிருவோம் வேலை.
டக் டக் டக்குன்னு முடிக்க போகிறோம். இன்றைக்கி ஃபுல்லாக என்னென்ன செய்ய போகிறோம்னு சொல்லி உங்களோட ஷேர் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்ஸ், இப்போ பாருங்கள் நேரத்தை, பத்து நாற்பத்தி ஒன்று இரவு. இப்போ நாங்கள் என்ன செய்கிறோம்னு சொன்னால், இங்கே பாருங்கள், அந்த ஜூலி என்றவள் இவளை விட்டுட்டு இருக்கவே மாட்டாள்.
விடுங்க மார்க்கம். இப்படி என்ன நான் என்ன குலைக்க?
இங்கே பாருங்கள், கையிலேயே குந்திருக்கும், இல்லாட்டி மடியில் படுத்துரும். இப்போ நாங்கள் முதலாவது மா குழைக்க போகிறோம். இங்கே பார்த்தீங்களா, இருக்காது.
ஐயோ, இந்த கட்டு கட்டி வச்சிருக்கான் கடைக்காரன். பிச்சைடன்றத மாதிரி கட்டி வச்சிருக்கான்.
உண்மையா சமைச்சு சாப்பிட்றது உண்மையாக ஒரு சந்தோஷம், என்ன சந்தோஷமான விஷயம். இங்கே ஜூலி, எடி ஜூலி, என்னடி ஆ வாழைப்பன் பொட்டும் வச்சு கொண்டு
அப்ப இது என்னட்டு பாவக்கூடாது?
பிச்சு விடுங்க. இது தேங்காய் பூ, அது மா.
ஒரு சட்டி
இப்போ நாங்கள் மா குழைக்க போகிறோம். குழைச்சிட்டு வச்சுட்டு தான் கறி வைக்கிற வேலையை ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
இப்போ என்னன்னு சொன்னா கறி வைக்க போகிறது பவித்திரனா
நான் தான் கறி வைக்க போகிறேன் இன்றைக்கி.
இப்படியே கொட்டுவோமே அளவு.
கேட்டு பாருங்க நான் எப்படி சமைப்பேன்ண்டு. அளவாக போடுங்கப்பா, ரெண்டு பேர் தானே.
ஓ my God, எங்கள் அம்மா சொல்லுவா சாப்பிட்ற சாமான எல்லாம் சிந்தக்கூடாது,
ஆ ஏ
பொம்பளை பிள்ளைய அளவு கூடாது, பானையில தட்டக்கூடாதுன்னு சொல்லுவா. இந்த இப்படி குரத்தங்க விடக்கூடாதுன்னு சொல்லுவா. நான் இப்போ கறிக்கு திருப்பி திருவுவேன். நிறைய மாவு
காலமே சாப்பிடலாம் தானே. தை சத்தம் போடக்கூடாது, சத்தம் போட.
இது உப்பு.
ம் இப்போ தெரியாத ஒருத்தர்
டீட்டெயில்ஸாக சொல்லணும் இல்லை, எங்களுக்கு அவ்வளோதான் சமைக்க தெரியாது.
ஜூலி இப்போ வந்து
சும்மா ஓரளவுக்கு
ஜூலி இப்போ வந்துட்டா அடிப்பேன் சர்ட்டை போட்டு.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு சமைச்சு சாப்பிட்றோம், அவ்வளோதான். நீங்கள் சமைச்சு சாப்பிட்டா ஆரோக்கியமாகவும் இருக்கலாம், டேஸ்ட்டாகவும் சாப்பிடலாம். கடை சாப்பாடை சாப்பிட்டு உப்பு சப்பு இல்லாத சாப்பாடை சாப்பிட்டு கொண்டு நான் திரும்ப வந்து படுத்துட்டு
இந்த பாரு, முல்லைத்தீவில் இருக்கும்போது சமைப்போம். அதுக்கு அது என்னன்னு சொன்னால் நல்லா வசதியும் இருக்குது. ரெஸ்ட் ரூம் இருக்குது,
முல்லைத்தீவில் டெய்லி சமைச்சு சாப்பிடுவோம். ஏன்டா அங்கே கொஞ்சம் பெரிய வீடாக வாடகைக்கு வாங்கி எடுத்துனாங்க.
ரெஸ்ட் ரூம் இருக்குது, சாமி ரூம் இருக்குது. நல்ல சேஃப், என்ன சேஃப்டியான என்ன
எல்லாம் உள்ளுக்குள்ளே, வெளியில் போக தேவையில்லை. இதில் இது பத்துக்கு பத்து தான் இந்த இடமே. இப்போ தண்ணியை ஊற்றி நல்லா குழைக்க போகிறோம். சுட போகுதுடி.
சுடுன்னா என்ன செய்யறோம்,
சுடு தண்ணி போட்டால் குழைக்கிறது.
ஷிஃப்ட் ஆகிற அப்படி கிடைக்கும்.
சில பேர் பச்சை தண்ணி மட்டும் குழைப்பினோம்.
ஊதி ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு டேஸ்ட். ஐயோ தண்ணி குடிட்டு போல
பரவாயில்ல, இன்றைக்கு ரொட்டி இல்லை புக்கா தான் சாப்பிட போகிறோம். பச்சை மாவை சாப்பிட்டு மீனியை உடைச்சி வருமா தின்னுட்டு படுப்போம். இல்லை ஜூலி, உனக்கு சாப்பாடு என்ன தர மாட்டேன், பட்டினியா படு குழப்படி.
கை ஃபுல்லாக பிணைஞ்சு போச்சு.
காய்ஸ் இப்போ பாருங்க, நேரம் பத்து ஐம்பது. மா குழைச்சி வச்சாச்சு. ஆள் நெருப்பு சமையல்காரர் இவ்வளோ ஸ்பீட். அங்கே வேறு முகத்தில் மாவை அப்பிக்கொண்டு.
அது போஸ் கண்ணு
இதுதான் நாங்கள் இன்றைக்கு சமைக்க எடுத்த மரக்கறி வகைகள். அதாவது ரொம்ப வெட்டுப்படுது. ச
நான் வெட்டிட்டு தான் கழுவோமே. அப்புறம் சொல்கிறேன் என்னடா இதுக்கு வெட் கழுவாம இல்லாம விட்டு சில பேர் வருங்க இதுக்காண்டியே
வெட்டி கழினா சத்து போயிருமான்னு சொல்லுவாங்க. அது கீரையா என்னன்னு தெரியல,
கீரை இல்லாத அப்படி ஒன்றுமே சொல்கிறேன்.
யாருக்கு தெரியும், சும்மா சொன்னேன். சோடா குடிக்கிறீங்களா?
சிங்கம் களத்தில் இறங்கி இறங்கினா பிறகு சூடாக சர்பத்து முடியும். சரி கலர் தான் தடிமனமாக்கிட்டு ஏசியை குறைங்க குறைங்கடா.
என்ன கூலா சோடா குடிங்க.
எனக்கு நீட் முக்கியம். அதான் கூட்டி கூட்டி கூட்டி.
நாளைக்கு என்ன சமைக்கலாம்னு சொல்லி ஒரு ஐடியா ஒன்று தாங்க.
ஓ
சிக்கன் எல்லாம் வாங்கி சமைப்போம். சிக்கன், மட்டன், பீஃப்.
என்ன நாளைக்கு என்ன நீங்கள் இன்றைக்கு எப்படியும் நாங்கள் வீடியோ தான் வீடியோ போஸ்ட் பண்ணுவோம்.
இன்றைக்கு பார்த்து இந்த வீ எப்படியும் வீடியோ நல்லா இருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு முக்கியம்.
அப்படியே நாளைக்கு என்ன சமைக்கணுன்றதை கமெண்ட் பண்ணு.
நாளைக்கு என்ன சமைக்கலாம்? பெருசாக சமைக்க இல்லை, அது ஏன்னு சொல்லுங்க பாப்போம். நாங்கள் ரெண்டு பேர் தான் சமை ஒன்று காணும் நினைக்கிறேன், ரெண்டு வேணாம், ரெண்டு கறி ஒரு கறி தானே.
ஒரு வெங்காயம் காணுமா?
ஏன்னு சொன்னால் சமைச்சா நிறைய பேர் சாப்பிட மாட்டோம். நிறைய பேர் சாப்பிட மாட்டோம்னு சொல்லி ரெண்டு பேர் தானே இருக்கிறோம். அப்போ அதெல்லாம் சாப்பிட இயலாது.
நான் அளவாக தான் வாங்கியிருக்கோம். டின் ஃபிஷ்ஷை பார்த்தீங்கன்னாலே நீங்கள் செய்வீங்க எல்லாருமே வடிவாக காணுங்க ரெண்டு பேரும்.
இந்த டின் பீஸை பாருங்க, இந்த இவ்வளோ தான். என்ன நாங்கள் ரெண்டே ரெண்டு பேர் தானே. அப்போ நாங்கள் அழகாக சமைச்சு அழகாக சாப்பிடுவோம் இனிமே.
இந்த வீடியோ பார்த்தானா அம்மா பேசுவா, இந்த உருளைக்கிழங்கு இப்படி அப்படியே இருங்க, இங்கே இங்கே டங்குன்னு நட்டு மண்டையை வெட்டி கறியாச்சு விடுறது.
ஏன் பொம் பொம் பொம்னு எப்போ பார்த்தாலும் ஒரு சத்தம் வந்தால் காணும்.
அது வெளியே நாய்ங்க கத்துறது
இரவு படுத்தோன்னு இருக்கும், கொம் பொம் பொம்னு கத்துவாலும் சரி.
புள்ள கோவக்காரி. சும்மா ரோட்டால் ஒரு நாய் போனா திருத்திக்கணும் பறப்பாள்.
மறக்காம
என்ன மாதிரியா இருக்கு அப்படி மடியில படுத்துருக்கு.
டேய் பயப்படு பயப்படணும்னு சொல்லிப்பட்டேன் வெளுத்த
இதை நெக்கு சில அக்காக்கள் நினைப்பீங்க என்னதுன்னு சொன்னா, என்னடா அவ்வளோ நேரத்துக்கு அப்புறம் இதை சமைக்கிறதாண்டு. அப்படி சமைச்சிருக்க மாட்டோம்.
அப்படி
என்னன்னு சொன்னா நாங்க சமைச்சாலும் சமைக்காட்டி நாங்க படுக்கிற நேரம் ஒன்றை
ஒன்றரை ரெண்டு மணி அந்த டைமே சும்மா ஃபோனை பார்த்து பார்த்து வேஸ்ட் பண்ணுறதுக்கு இப்படி சமைச்சு சாப்பிட்டு அப்படி என்ஜாயாக இருக்கலாம்னு சொல்லி தான்.
டிவியை பாக்குறது
நான் இது இன்னைக்கு போக போக இனி சும்மா வேறு லெவலாக இறாலுகள் அதுகள் இதுகள் வேண்டி சமைப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சொல்லுங்கள், நாளைக்கு என்ன சமைக்கிறேன்னு சொல்லி. கிட்டத்தட்ட எல்லாம் முடியுது. முடிச்சு முடிய கறி நான் தான் வைப்பேன். கறியை சாப்பிட்டு ரசனி ஓடுவாள் இதுக்காக. கேட்டு பாருங்க, கேட்டு பாருங்க நான் எப்படி கறி வைப்பேன் சொல்லுங்க.
என்ன
ஆ நான் எப்படி கறி வைப்பேன்?
கறி வைக்கிறது நான் சமைச்சி பார்த்து வரையில கருவாட்டு கறி நக்குவ சட்டி.
கருவாட்டு குழம்பு வச்சேன்டா சட்டி நக்குவா, அப்படி டேஸ்ட்டாக தான் வைப்பேன். இன்னைக்கு பார்க்க தானே போகிறீங்க நான் சமைக்கிறத, வெயிட் பண்ணி பாருங்க.
இந்த டைம் ஒரு ஆளை தான் மிஸ் பண்றோம். அவர் எடுத்துக்குள்ள வந்து நேரப்பா
வினோ அவர் முன்னே வேலையை போயிட்டார் முல்லைத்தீவுக்கு. என்னை விட்டுட்டு ஆற்றுல எடுக்கிறீங்களா டேய்.
அது விசரா கிடக்குற அஞ்சு கறி கிடக்கு அப்படி இப்படின்றான்.
என்ன
என்ன பாடுற இது
முட்டைக்கு மட்டுங்க சின்னண்ணா.
முட்டை கேன்சல் பண்ணுவோம்னு பார்த்தா உங்களை வீடியோல முட்டை சொல்லிட்டோமே நாங்கள்.
முட்டை ஏன் கேன்சல் பண்ண மாட்டா? நாங்கள் முதல் புட்டாய்க்கிற ஐடியாலாம் இருந்தோம் நாங்கள். அப்போ டைம் காணான்றபடியாக டக்கண்டு இதுக்கு மாறிட்டோம், ரொட்டி சுடுவோம்ட்டு. எவ்வளோ நாளைக்கு பிறகு இது செய்கிறோம்னா
மற்றபடியெல்லாம் அம்மாட்ட விட்ட போனால் சாப்பிடுவோம்.
வீட்டை போய் சாப்பிடுவோம், வீட்டை சமைச்சு சாப்பிடுவோம். இல்லாட்டி கடை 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 சாப்பாடு திண்டு திண்டு வயிறெல்லாம்
இல்லாட்டி அம்மா சாப்பாடு நீ ஸ்பெஷலாக செய்தாண்ட இடியப்பம் இப்படி தோசை ஸ்பெஷலாக செய்தாண்டா வரும் இங்கே வாசல் தேடி
ம் வயிறெல்லாம் பொறுமி போயிட்டு கடை சாப்பாடு சாப்பிடு. ஏன்டா அவங்க வந்து எப்படி குத்தம் சொல்லலை, அவங்களோட தொழில் அவங்க பார்க்குறாங்க.
ருசிக்காண்டி என்ன
ஆனால் எங்களோட ஹெல்த்தையும் நாங்கள் பார்க்கணும் தான்.
அவங்க தொழிலை அவங்க பாக்குறாங்க, குத்தம் சொல்லத்தான் வேணும்.
ஹெல்த்தியாக சமைக்கிற கடையும் இருக்கு.
இந்த ஆச்சி அம்மாச்சி அதெல்லாம் நல்ல, அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த அம்மாக்கள் மாதிரி சமைப்பினம், நல்லா நீட்டாக சமைப்பினம், அயனமட் போடாம அப்படி சமைப்பினம். பெரிய கடைகளில் வந்து நீட் இருக்காது, அப்படி அந்த சாப்பிட்றதுக்கு விருப்பம் வராது. எப்பயாச்சும் இருந்துட்டு சாப்பிட்லாம்.
ஜூலிமா
டெய்லி சாப்பிட்டு யோசிச்சு பாருங்கள். நான் வேலைக்கு கிளிநொச்சிக்கு வந்து மூன்று வருஷம் நாலு வருஷம் ஆகுது. அந்த நாலு வருஷம் நான் கடை சாப்பிட தான் சாப்பிட்டாங்க. இவ்வளோத்துக்கு என் உடம்பு பழுதாக போயிருக்கும் இப்போ. ம் முல்லைத்தீவில் இருக்கைக்குள்ள ஜதுவுக்கு தெரிஞ்ச ஒரே ஒரு சாப்பாடு என்ன சொல்லுங்க பார்ப்போம்?
முல்லைத்தீவு இருக்கும்போது சமைச்சேன்.
ரொட்டியும் முட்டை குழம்பும். நான் வேலையை விட்டு வந்தால்
இந்த வயசுல சமைக்க தெரியும். இருபது இந்த வயசுல முப்பது முப்பத்தி ரெண்டு வயசாகி சமைக்க தெரியாதவர்கள் இருக்குது.
ஐயோ கண்ணெறியுதே.
இதுக்குள்ள நான் சமைக்கிறதே பெரிய விஷயம்.
அப்போ முட்டை குழம்பு வச்சு தருவாள். ஐயோ அழாதீங்க அழாதீங்க, உங்களுடைய கண்ணீருக்கு நல்ல பரிசு ஒன்று கிடைக்கும். ரொட்டி சுட வலிக்கிட்டோம். எல்லாம் தட்டி தட்டியாக தாரா கீழே இருந்துச்சு.
சிக்கு பீச்சு
முதலாவது ரொட்டியை சுட்டுட்டு அதுக்கு பிறகு கறி வைக்கிற பிளானில் இருக்கிறோம். ஓகே, நான் ரொட்டி சுட்டுட்டு கறி வைக்கிற வீடியோ எடுக்கிறேன்.
மூளையை
எல்லாமே கலந்துருக்கு.
அதை எடுத்து இதை எடுத்து வைக்க தெரியும்.
இப்போ ஹீட் ஆகிட்டேன்னு நினைக்கிறேன்.
ம் போடுங்க.
இப்பொழுது நாங்கள் அளவாக எடுத்து
காணும்
இது போட வேணும். போட்டுட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணிட்டு எங்களுக்கு தெரிஞ்சே சமைக்கிறோம், அப்புறம் பழிக்கக்கூடாது.
இன்னும் சின்ன பிள்ளை பழிக்க கூடாது சொல்லுவீங்க.
அடுத்ததாக அடுத்ததாக
ம்
ரம்பை வெங்காயம்.
ஓ my God,
ஆ வாசனை வேணாம். இப்போ கொஞ்சமாக உப்பு தூள் போடணும், ஏன்னா டக்குன்னு அவியும்.
வதங்குது.
எனக்கு தான் சொல்லி தந்தார்.
ம் ம் வதங்கினா பிறகு பார்ப்போம்.
தக்காளி பழமும் உருளைக்கிழங்கும் போட்டு வதக்கிறோம்.
மிச்சம் போட காட்டுரு.
இப்போ பால் ஊற்ற போகிறோம்.
டின் ஃபிஷ்ஷில் தண்ணீர் ஊற்றி வதங்குது பாருங்க. இனி பால் ரெண்டு இருக்கு சட்டினாலும் கறினாலும்.
இதுக்கப்புறமா தூள் போட வேணும்.
ஒரு ஆள் பசியில் வேற
பார்த்துக்கோ நிற்கிறேன்.
இங்கே பாருங்க, முகத்தை பாருங்க.
ம் அப்பாவி மாதிரி தான் இருக்குது.
அது கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் டின் ஃபிஷ் போடுவோம்.
இப்போ டின் ஃபிஷ்ஷும் போட்டாச்சு. எடுத்து காட்டுங்க டின் ஃபிஷ்ஷை. டின் ஃபிஷ்ஷும் போட்டு கறி கொதிச்சோன்றிருக்கு. அங்கால முட்டை வச்சிருக்கிறோம், ரொட்டி சுட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் கறி கொதிச்சோன்றிருக்கு. எல்லாம் முடிய விட்டு உங்களுக்கு காட்டுறோம். ஃபைனலி சாப்பாடு ஃபுல்லாக ரெடி ஆகிட்டு மிகவும் கஷ்டப்பட்டு என்னுடைய ஒய்ஃப் சமைச்சிருக்கா. அந்த கறியை ஓப்பன் பண்ணி காட்டுங்க, எப்படி இருக்குது கறி?
நாங்கள் சாப்பிட போகிறோம்.
இப்போ நான் சாப்பிட்டு பார்த்து தான் டேஸ்ட் சொல்லுவேன் அப்படின்ட்டு. நான் தான் கறி வைக்க முடியும்.
நான் தான் போய் சாப்பிடுவோம், நீங்கள் கறி வச்சு
நான் கறி வச்சாலும் நான் சாப்பிட்டு பார்க்கணுமே.
அதில் எந்த ரியாக்ஷன் பார்ப்போமே.
முதல்ல நீங்கள் போட்டு சாப்பிட்டு காட்டுங்க.
நீங்கள் சொல்ல சொல்லிங்க, நான் சமைச்சதுதான் நடி நடி நடின்னு சொல்லி.
எக்க பாருங்க, எங்கே பாருங்க, ஒரு நாள் சாப்பாட்டுக்காண்டி எப்படி இருக்கிறான்னு. நல்ல மூஞ்சி.
நமக்கு கறி என்னடியே வலிச்சு அடிப்போம்.
வாவ், எனக்கே பார்க்க நான் ஒரு இந்த சாப்பாடை பார்க்க உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது? சிம்பிளான சாப்பாடு தான். இப்போ
அதை போய் கமெண்ட் பண்ண வருங்க, இதெல்லாம் ஒரு சாப்பாடு இப்படி இப்படின்னு. எங்களுக்கே சாப்பாடு தான், சாப்பாடு இருந்தால் எங்களுக்கு போதும்.
ம் டைம் ஆகிட்டு ஓவர் ஆனதுக்கு அதான். இனிமேல் இப்போ நாளைக்கு என்ன சமைக்கலாம்னு சொல்லி நீங்கள் போடுங்க. எப்படியும் மார்னிங் தான் அப்லோட் பண்ணுவோம் வீடியோ. சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்கான்ட்டு. வாவாக இருக்கா இல்லாட்டி வாமிட் மாதிரி இருக்கான்னு?
என்னது
வாவன் இருக்கா இல்லாட்டி வாமிட் வர மாதிரி இருக்கான்னு? என்ன உண்மையாக இருக்கா?
ஆ
எப்படி அதான் அந்த மாமாட்ட கதையை தெரியும்.
நடிப்புக்குள்ள ஃப்ரெண்ட்ஸ், அந்த செமண்டினாலே சும்மாவே பைத்தியம் சட்டப்படி.
என் முட்டை இருக்குது, அதையும் மட்டும் சாப்பிடுங்க.
இனி கூடுதலாக குக்கிங் வீடியோஸ் வர வாய்ப்பு இருக்குது. நாளைக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லி நீங்கள் சொல்லுங்கள், அதை பண்ணிடுவோம். ஐயோ இந்த ஜூலி பாருங்க, சாப்பாடு சாப்பாடுன்னு தான் இருக்கும். நல்லா இருக்கும் உண்மையாகவே. எத்தனை மார்க்ஸ் போடலாம்?
நூறுக்கு தொண்ணூறு.
பத்து வீதம் காணாதானே. அடுத்த காட்டு பத்து வீதத்தையும் பிடிக்கிறோம்.
அங்கால ஒரு ஆள் மறைஞ்சு நின்று பார்க்குறது. என்ன இப்படி இப்படி என்ன
வேறு லெவல் உள்ள இருக்குது எனக்கு. நானாக இப்படி சமைச்சேன் நான் உண்மையாக நல்லா இருக்கு. வேறு லெவல்
ஜூலியோ ஜூலிமா.
சட்டப்படி இருக்கு.
அப்போ நீங்கள் எத்தனை மார்க்ஸ் போடுறீங்க உங்களுக்கு?
நான் நூறுக்கு நூறு போடுவேன்.
டைம் என்ன பாருங்க ஃபோனில். துளிமா துளிமா அம்மாட்ட சரி டைமை பாருங்க.
பன்னெண்டு பன்னெண்டுக்கு சாப்பிட்றோம்.
ஆனால் அதுவும் ஒரு நல்லா தான் இருக்கு. ஓகே முடிச்சுக்கொள்வோம்.
அப்போ என்னென்னு சொன்னால் இதோட இந்த வீடியோ முடிய போகுது. நான் சாப்பிட்டு தூங்க வேணும். நாளைக்கு கொஞ்சம் வேலைகள் கூட இருக்குது. நாளைக்கு என்ன சமைக்கலாம்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், அதையும் செஞ்சிடும். இப்போ இந்த வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம். Bye friends,
பாய் ஜூலி, பாய் சொல்லுங்க. கை காட்டுங்க.
பாய்.
பாய்.